siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் எப்படியாவது தன்னுடைய காரை திருப்பி வாங்கிடணும், இனி அந்த அருணோட பிரச்சனையே நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே சாப்பாடு கொடுத்துட்ருக்கும்போது விஜயா மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, ஏன் மனோஜ் முன்னாடியெல்லாம் கடையை திறக்க ரொம்ப சீக்கிரமாக கிளம்பி போவ, இப்போ என்ன நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்க்காம ரொம்ப நேரம் வீட்லேயே இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்க, அந்த சமயம் ரோகிணி நினைக்கிறாங்க, என் வீட்டுக்காரர் மனோஜுக்கு நான் சாப்பாடு தரக்கூடாது, நான் போய் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் செய்கிற என் மாமியார் வேற இப்போ கடையை பற்றி கேட்குறாங்களே, இப்போ மனோஜ் வேற நான் கடைக்கு வர விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டா பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு யோசிச்சுட்டுக்கு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த சமயம் மனோஜும், அது வேற ஒன்றும் இல்லைம்மா, கடையில் உள்ள வேலையை மட்டும் நான் பார்த்துக்காம வெளியிலையும் சப்டீலர்ஸை பார்க்க போகணும், வெளியிலையும் நிறைய வேலை இருக்கும்ல, அப்போ நான் கடையில் இல்லைன்னா ரோகிணி கடையை நல்லா பார்த்துப்பாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட விஜயாவும் என்னது ரோகிணி உன் கடைக்கு வராளா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா நான் தான் ரோகிணியை கடைக்கு வர சொல்லியிருக்கேன், இதில் உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயாவும் என்ன சொல்கிற, நான் தான் ஏற்கனவே ரோகிணி உன் கடை பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம், என் பேச்சை மீறி இப்படி நீ செஞ்சிருக்கனா இதுக்கெல்லாம் காரணம் அந்த ரோகிணி தானே, உன்கிட்ட கேள்வி கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, அந்த ரோகிணி இந்த வீட்டில் இல்லைன்னா நான் சொல்கிற பேச்செல்லாம் நீ கேட்பல மனோஜ் அப்படின்னு கோவமாக பேசுனது மட்டும் இல்லாமல் ரூமில் இருந்த ரோகிணியை வெளியில் வர சொல்லி விஜயா கூப்பிடுறாங்க. ரோகிணியும் வசமாக மாட்டிக்கிட்டேன், மனோஜ் எந்த உண்மையை என் மாமியார்கிட்ட சொல்லக்கூடாதோ அந்த உண்மையை சொல்லி என்னை மாட்டி விட்டுட்டு இந்த பிரச்சனைக்கும் மனோஜுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரில நிற்பாரு, இப்போ இவங்க கேட்குற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல? இந்த மனோஜுக்கு யார்கிட்ட எந்த உண்மையை சொல்லணும்னு ஒன்றும் இன்னும் தெரிய மாட்டேங்குது. தன்னுடைய அம்மா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்றது மட்டும் இல்லாமல் என்ன மாட்டி விட்டுட்டாரே, இப்போ எப்படியாவது சமாளிக்கணும்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட அத்தை என்னத்த அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ யாரை கேட்டு மனோஜோட கடைக்கு போனேன்னு கேட்கும்போது அது வேற ஒன்றும் இல்லை, நான் கடைக்கெல்லாம் போகலைன்னு சமாளிக்கிறாங்க, பொய் சொல்லாத, மனோஜ் எல்லா உண்மையும் என்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லிட்டான், நீ மனோஜோட மனசை மாற்றணும்னு நினச்சி மனோஜுக்காக கடைக்கு போய் வேலையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறியா? அப்போ நான் பேசுகிற எதையும் நீ கேட்க மாட்ட, கண்டுக்க மாட்ட, மதிப்பும் மரியாதையும் தரமாட்ட, அப்படி தானே? என்னை ஏமாத்த மறுபடியும் பொய் சொல்லணும்னு நினச்சி அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏற்கனவே என்னையும் வீட்டில் உள்ள எல்லாரையும் நீ ஏமாத்துனது போதும், எதுக்காக மனோஜோட கடைக்கு போனேன், உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இங்கே ரோகிணியும் பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்க, இங்கே விஜயாவும் பாத்தியா உன்னால் பதில் பேசவே முடியலன்னு சொல்ல, இல்லை நான் போகணும்னு நினைக்கல, நான் தான் பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேனே, எனக்கும் நிறைய வேலை இருக்குது, ஆனால் நான் போனால் தான் கடையை நல்லா கவனிக்க முடியும், கஸ்டமர்ஸும் நிறைய பேர் வராங்கன்னு என்ன அங்கே வர சொன்னதே உங்கள் பையன்தான், ஆனால் என்ன கேள்வி கேட்குற மாதிரி மனோஜ் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே, அது மட்டும் இல்லை நீங்கள் செய்கிறது மட்டும் சரியா அப்படின்னு எதிர்த்து பேசுகிறாங்க ரோகிணி. இதை பார்த்துட்டு இருந்த மனோஜும், அம்மா என்னம்மா நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், ரோகிணியை நான் தாம்மா கடைக்கு வர சொன்னேன், ரோகிணி வந்தால் எனக்கும் கொஞ்சம் வெளியில் வேலை பார்க்க நல்லா இருக்குமா, கடையை ரோகிணி பார்த்துக்கிட்டா நிறைய வருமானம் வருது, பெரிய லாபம்லாம் வந்தால் நமக்கு தானம்மா நல்லது, ரோகிணி என்னை விட கடையை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறான்னு சொல்ல, உனக்கு இப்படிலாம் பேச அசிங்கமாகவே இல்லையா மனோஜ், உன்னை ரோகிணியை விட அதிகமாக படிக்க வச்சுருக்கேன், பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியே உன்னை வந்து நல்லபடியாக வளர்த்துருக்கேன், ஆனால் நீ என்னையே ஏமாத்துறியா? இந்த ரோகிணி உன் கடை பக்கம் வரக்கூடாது, உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியும் நீங்கள் ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்கலல்ல அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக பேச, இல்லைம்மா புரிஞ்சுக்கோங்க, ரோகிணியை நீங்கள் திட்டுறதெல்லாம் சரிதான், ஆனால் என் மேலே தானம்மா தப்பு இருக்குது, என்ன தானம்மா நீங்கள் கேள்வி கேட்கணும்னு சொல்ல, அப்போ ரோகிணியை நான் திட்டினா நீ ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக வரியா? எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணி தான், உன் மனசை மாற்றி என்னையும் உன்னையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாள் அப்படின்னு மனோஜ் முன்னாடி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க விஜயா. உடனே ரொம்ப நேரம் ரோகிணி அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே விஜயாவும், இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, என் பையன் மனசை மாற்றி அவன் கடையில் வேலை பார்க்கவே போயிட்டேன், உனக்குன்னு வீட்டில் உள்ளவங்களுக்கு கூட தெரியாமல் நான் வந்து க பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி பார்லரில் வச்சு கொடுத்தேன், ஆனால் இப்போ அந்த பார்லரில் கொடுத்துட்டு வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற, இன்னும் என் பையனோட கடையில் வேலை பார்க்குறேன்னு போயிட்டு கடையும் இல்லாமல் செய்ய போறியா? வேண்டவே வேண்டாம், இனி நீ மனோஜோட கடைக்கு போகவும் வேண்டாம், நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்கவும் வேண்டாம், ஏன்னா நீ என் பேச்சை கேட்கலன்னா இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதியே இல்லை, வெளியில் போறியா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த அண்ணாமலை முத்துன்னு எல்லாரும் இதை பார்த்துட்டு இருக்க அண்ணாமலை ரொம்ப கோவமா, நீ வீட்டில் இருக்க யாரையும் பொறுப்பாக மரியாதையாக நடத்தவே மாட்டியா, என்ன விஜய் அப்படிலாம் செய்கிற? மீனா முத்து நல்லது செஞ்சாலும் புரிய மாட்டேங்குது, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இந்த ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்கிற? அப்படி ரோகிணி என்ன தப்பு செஞ்சான்னு கேட்க, என்னங்க அவள் என்ன தப்பு தான் செய்யலை, மனோஜோட கடைக்கு உதவி செய்ய போயிருக்கா, மனோஜோட கடைக்கு ரோகிணி போகக்கூடாது பேசக்கூடாதுன்னு நான் எவ்வளோ சொல்லியும் என் பேச்சை கேட்கலன்னா இந்த ரோகிணி எதுக்காக இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும், அதான் என் முடிவை நான் சொல்லிட்டேன்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலையும், நீ பேசுறது சரியா, ரோகிணி வேற யாரும் இல்லை மனோஜோட மனைவி, அப்படி இருக்கும்போது மனோஜோட கடைக்கு ரோகிணி போகக்கூடாதுன்னு நீ சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, நீ சொல்கிறது எனக்கு புரியவும் மாட்டேங்குது, முதல்ல மனோஜுக்கு இதில் விருப்பமானு கேளு, மனோஜ் கூப்பிட போய் தானே ரோகிணி கடைக்கு போயிருக்கா, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும்போது நீ எதுக்கு தேவையில்லாமல் பிரிக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு அண்ணாமலையும் ரொம்ப கோவமாக பேசிட்டு, அதெல்லாம் ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டா, நீ சொன்ன பேச்சை கேட்கணும்னா முதல்ல நீ நல்ல மாமியாராக இருந்துக்கணும், அப்போ தான் இந்த வீட்டுக்கு வந்த மூணு மருமகளும் ஒன்று நல்லபடியாக பார்த்துப்பாங்க, ஆனால் நீ தான் யாரையும் புரிஞ்சிக்கவே மாட்டியே, மீனா நல்லது செஞ்சாலும் உனக்கு பிடிக்காது, இப்போ ரோகிணியும் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே எப்போ பார்த்தாலும் திட்டுற அவமானப்படுத்துகிற, சொல்லப்போனால் மனோஜ் ரோகிணியை நீ பிரிக்கணும்னு நினைக்கிற, அதெல்லாம் என்ன என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ரோகிணியும், ஆமாம் அங்கிள், நீங்களாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களே, எனக்குன்னு அப்பா அம்மான்னு உதவி செய்யவோ சப்போர்ட் பண்ணி பேசவோ யாரும் இல்லை, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் விஜயாத்தை நான் செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க, எப்படியாவது மனோஜையும் ரோ என்னையும் பிரிக்கணும்னு இவங்க தேவையில்லாத திட்டம்லாம் போட்டுட்ருக்காங்க, அதெல்லாம் நான் சொன்னால் பெரிய பிரச்சனை வரும்னு தான் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் ரொம்ப பொறுமையாகவே இருக்கேன் தெரியுமா அப்படின்னு ரோகிணி ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனாவும், என்ன ரோகிணி சொல்கிறீங்க, உங்களையும் மனோஜையும் பிரிக்கிறதுக்கு நம்ம அத்தை திட்டம் போடுறாங்களா?
அப்படி உங்களுக்கு ஏதாவது உண்மை தெரியும்னா எல்லார் முன்னாடியும் சொல்ல வேண்டிதானே, எதுக்காக நீங்கள் இதெல்லாம் மறைக்கணும் அப்படின்னு கேட்க உடனே விஜயாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன ரோகிணி என்னை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி வசமாக மாட்டி விட்டுட்டு நீ நல்லபடியாக இங்கே மருமகளாக சந்தோஷமாக வாழலாம்னு நினைக்கிறியா? அதெல்லாம் முடியவே முடியாது. நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். மனோஜோட கடைக்கு நீ போனது பெரிய தப்பு. உன்னை வெளுத்து வாங்குறத விட வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் அது சரின்னு எனக்கு தோணுது. நீ இவங்க கிட்டலாம் நியாயம் கேட்க வேண்டாம். நீ செஞ்சது தப்பு, இதில் என்ன வேற மாட்டி விடுறியா, வெளியில போ அப்படின்னு விஜயா ரோகிணியை பேச விடாம திட்டிக்கிட்டே இருக்க உடனே முத்துவும் அதான் பார்லலம்மா ஏதோ ஒரு உண்மையை சொல்லணும்னு சொல்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன, அவங்க பேசுறதையும் நம்ம கேட்க தானே செய்யணும். இங்கே மனோஜோட கடைக்கு பார்லலம்மா போகிறது பெரிய தப்புன்னு சொல்கிறீங்களே, என்ன நியாயம் பேசுகிறீங்க நீங்கள்? என்ன வர வர புரியல. மனோஜுக்கு பார்லலம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சது நீங்கள், இப்போ அவங்கள பிரிக்கணும்னு நினைக்கிறதும் நீங்கள் தான். அதை ஆனால் இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரியாதா? என்னதான் இருந்தாலும் மீனாவுக்கு ஒரு பிரச்சனைனா நான் கூட துணையாக இருக்கேன். ஆனால் அந்த மனோஜ் மட்டும் அப்படி ம பார்லர் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா அம்மா இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்யவே மாட்டாங்க அப்படின்னு முத்துவும் சொல்ல உடனே ரோகிணி அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்னையும் மனோஜையும் பிரிக்க விஜயாத்த சாமியாரை போய் பார்த்துருக்காங்க. அது மட்டுமா, அவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு பார்வதி அத்தையை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கே ரொம்ப தெளிவாக புரிய வரும். என்னத்தை நான் சொல்லட்டுமான்னு கேட்க இங்கே விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இந்த ரோகிணி செஞ்சது தப்புன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா என்ன கேள்வி கேட்டு என்ன வசமாக மாட்டி விடணும்னு பார்வதி வரைக்கும் போறாளே இந்த ரோகிணி, இதெல்லாம் சரிப்பட்டு வராதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே மனோஜும், ரோகிணி நீ என்ன சொல்ற, பார்வதி அத்தைக்கு உண்மையெல்லாம் தெரியுமா? உன்னையும் என்னையும் பிரிக்க அம்மா சாமியார் வரைக்கும் போனாங்களா? அப்படி என்னதான் செஞ்சாங்க? என்ன நடக்குதுங்க வீட்டில்? என்ன நடக்குதுன்னு கூட இங்கே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் ரோகிணி நீ உண்மையை மறைச்சிருக்கவே கூடாது. அம்மா என்னம்மா இது, ரோகிணி என்னென்னவோ சொல்கிறான்னு கேட்க அந்த ரோகிணி தான் சாதாரணமாக பொய் சொல்லிடுவாளே, நாம் எல்லாரும் அதை நம்பி ஏமாறுவோம்ல, அந்த ஒரு எண்ணத்துல தான் இப்பையும் பொய் சொல்லிட்டு இருக்கா. என்ன ரோகிணி அப்படின்னு கேட்க, இல்லத்த இப்போ நான் பொய் சொல்லவே இல்லை, என் வாழ்க்கைக்காக நான் உண்மையை மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலையும், பரவாயில்லம்மா ரோகிணி, நீ சொல்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீட்டில் இருக்க மூணு மருமகளும் ரொம்ப நல்லவங்க தான். ஏதோ மனோஜை கல்யாணம் பண்ணிக்க நீ ஒரு முறை பொய் சொல்லிட்ட, ஆனால் இனிமேல் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு ஒன்றை நான் நம்புகிறேன், நடந்தது என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரோகிணி நடந்ததை சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, விஜயாத்த மனசு மாறணும், எப்படியாவது இங்கே பார்வதி அத்தை கிட்ட பேசி அவங்க மனசை மாற்ற வைக்கணுன்றதுக்காக பார்வதி அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த சமயம் இங்கே விஜயாத்தை வந்தாங்க. அவங்க எதுக்காக வந்தாங்கன்னு தெரியாமல் நான் பார்வதி அத்தையோட வீட்டு ரூமில் தான் இருந்தேன். இவங்க சாமியாரை பற்றி கேட்டாங்க. ஆனால் மனோஜையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக தான் இப்படி திட்டம் போடுறாங்கன்னு பார்வதி அத்தை வீட்டுக்கு போனதுக்கப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சது. இப்படி ஒவ்வொரு வேலையாக செஞ்சு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. நான் செஞ்ச தப்புக்கு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டேன். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் நம்பலைனாலும் நான் பார்வதி அத்தையை வர வைக்கிறேன், நீங்களே அவங்கக்கிட்ட பேசுங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் மேலே தப்பு இருந்தால் அங்கிள் நீங்கள் என்னை வெளியில் போக சொல்லுங்கள், நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன். அப்போ விஜயாத்தை செஞ்சது மட்டும் சரியா என்ன? நான் செஞ்ச தப்புக்கு இப்போ வரைக்கும் மனோஜ் என்கிட்ட பேசுறதில்ல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி தன்னுடைய கடைக்கே என்னை வர வச்சிருக்காரு. ஆனால் இவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு நான் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. எனக்கு மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு திட்டம் போடுறது விஜயாத்தை தான் அப்படின்ற உண்மையை ரோகிணி சொன்னது மட்டும் இல்லாமல் வசமாக மாட்டி விடுறாங்க. விஜயாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. நல்ல மாமியாராக இருந்தால் நீங்கள் இப்படியெல்லாம் செய்வீங்களா? நானும் உங்கள் மருமக தானே, ஏன் பணம் இருந்தால் தான் உங்களுக்கு மருமகளாக முடியுமா என்ன? நாங்கள் பொறுப்பான மருமகளாக இருந்தால் எங்களை ஏற்றுக்க மாட்டீங்களா? நீங்கள் செஞ்ச எல்லாமே எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இதை பற்றி வீட்டில் சொல்லாமல் இவ்வளோ நாள் நான் பொறுமையாக இருந்ததே பெருசு. ஆனால் நான் என் வீட்டுக்காரரோட கடைக்கு போகக்கூடாது, என் வீட்டுக்காரர் மனோஜ் கூட பேசவே கூடாதுன்னு சொல்ல நீங்கள் யார்? என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்கிற உங்களை சும்மாவே விட மாட்டேன். இதுக்கு மேலேயும் எங்கள் வழியில் தலையிடுறது, எங்களை தேவையில்லாமல் பிரிக்கணும்னு நினைக்கிறதுன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா அப்புறம் என் மாமியாருன்னு கூட பார்க்க மாட்டேன். என் வாழ்க்கைக்காக நான் என்ன முடிவு வேணாலும் எடுப்பேன், என்ன வேணாலும் செய்வேன். மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் பொய் சொல்லி இந்த குடும்பத்தையே ஏமாத்தினேன். இதெல்லாம் நான் செஞ்ச எனக்கு நீங்கள் என் வாழ்க்கையில் தலையிடக்கூடாதுன்னு நான் நினச்சா என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், ஏமா ரோகிணி நீ பேசுகிறதெல்லாம் சரிதான், ஆனால் உண்மையாகவே விஜயா இப்படியெல்லாம் செஞ்சிருக்காளா? பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சாலான்னு கேட்க, இதுக்கும் பார்வதி அத்தைக்கும் பெருசாக சம்மந்தம் இல்லை, இப்படிலாம் செய்ய வேண்டான்னு அவங்க எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க. உன் வீட்டில் உள்ள மூணு மருமகளும் ரொம்ப நல்லவங்க, உன் பசங்களையும் மருமகளையும் நீ நல்லா பார்த்துக்கோ, அப்போ தான் உன்னையும் அவங்க நல்லா கவனிப்பாங்கன்னு. ஆனால் அத்தை திருந்துற மாதிரியும் இல்லை, யார் சொல்லியும் கேட்குற மாதிரியும் இல்லை. வேணும்னா பாருங்க, ஆதாரத்தை காமிக்கிறேன் அப்படின்னு மனோஜ் கையில் இருந்த அந்த கயிறையும் காமிக்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலைக்கு அப்பதான் புரியுது, மனோஜ் நல்லபடியாக முன்னேறணுன்றதுக்காகவும் மனோஜுக்கு சீக்கிரமாகவே ஒரு வாரிசு வரணுன்றதுக்காகவும் விஜயா கோயிலுக்கு போய் இதெல்லாம் கொண்டு வரலை. மனோஜ் ரோகிணியை பிரிக்கிறதுக்காக தான் விஜயா இப்படியெல்லாம் செஞ்சிருக்கா. எனக்கு நல்லா தெரியும், பார்வதி கண்டிப்பாக குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செய்வாங்க. ஆனால் விஜயா மட்டும்தான் தனக்கு பிடிக்காதவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்வாங்கன்னு ரோகிணி இதை பற்றி பேச பேச இங்கே அண்ணாமலை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிறாரு. விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. உடனே விஜயாவும் ரோகிணியை பார்த்து, ஆமாம் நான் அப்படி தான் செஞ்சேன், இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும்? என் பையன் வாழ்க்கையில் நீ என்னைக்கு வந்தையோ அன்னையிலேருந்து மனோஜ் சந்தோஷமாகவே இல்லை. உன்னால தான் அந்த கடை ஆர ஆரம்பி கடையை வந்து மனோஜ் ஆரம்பிச்சான்னு சொன்னாலும் இப்போ பெருசாக உன்னால தான் அதில் வருமானம் வரதே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மனோஜோட வாழ்க்கையிலேருந்து நீ இந்த வீட்டை விட்டே வெளியில் போயிட்டேன்னா நான் மனோஜுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுக்க என்னால் முடியும். அதனால தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது? என் பையன் வாழ்க்கைக்காக தானே நான் இதை செஞ்சேன், இதில் தப்பே இல்லை அப்படின்னு விஜயா சொல்ல உடனே அண்ணாமலை ரொம்ப கோவமா, நீ செஞ்சது எல்லாமே தப்பு தான் விஜயா. யாரை கேட்டு இப்படி செஞ்ச? எதுக்காக இப்படி செஞ்ச? ரோகிணி கடைக்கு போகக்கூடாதுன்னு கோவப்படுறியே, அதுவே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதில் சாமியாரை பார்க்க போயிருக்க, இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்க, அப்புறம் ரோகிணி உன்னை எப்படி மதிப்பா? எதிர்த்து பேசதான் செய்வா. அது மட்டும் இல்லை, மாமியார் இப்படிலாம் செஞ்சால் மருமக என்னெல்லாம் செய்யலான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க உடனே ரோகிணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை, இது வரைக்கும் என் சம்பள பணத்தை மற்றவங்க கொடுக்கலனாலும் நான் சரியாக கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கேன். ஆனால் நீங்கள் அந்த மீனா மாதிரியே என்னை மதிக்காமல் என்னை எதிர்த்து பேசி அவமானப்படுத்துறீங்க. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மனோஜ்கிட்ட இருந்து என்னை பிரிக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னால் பொறுமையாக இருக்கவே முடியாது. மனோஜ்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொன்னேன்ல, வேற ஒன்றும் செய்ய மாட்டேன். என் மாமியார் என் வீட்டுக்காரர் கூட என்னை ஒன்று சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிறாரு. என் வீட்டுக்காரர் என்கிட்ட பாசமாக இருந்தால் என் மாமியாருக்கு பிடிக்க மாட்டேங்குது. என் மாமியாருக்கு நகை பணம் இதெல்லாம் தான் வேணும். அதனால் அவங்க என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப நினைக்கிறாங்கன்னு சொல்லி இங்கே மனோஜையே வச்சு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். பரவாயில்லையா? இங்கே வாழ வந்த எனக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லைன்னா அதுக்கு என் கார் அதுக்கு எல்லாம் காரணமே மாமியார் தான். நான் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் வாங்கி வச்சுட்டு என்னை திட்டுறாங்க, வீட்டு வேலையை செய்ய சொல்லி ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்கன்னு நான் இப்படியெல்லாம் நீங்கள் செய்கிறதா கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்கள் நிலமை என்னாகும்? போலீஸ் வந்து வெளுத்து வாங்கி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லார் முன்னாடியும் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. எல்லாரும் உங்களை பற்றி என்ன பேசுவாங்க? என்னவோ பெருசாக சொன்னீங்க, பணமே இல்லாமல் வந்த நீ இந்த வீட்டோட மருமகளாக இருக்க முடியாதுன்னு. அப்புறம் நீங்கள் செஞ்ச வேலைக்கு நீங்கள் மட்டும் இல்லை, இந்த குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும். இப்படிலாம் நான் செய்யட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. இதை பார்த்துட்டு இருந்த முத்துவும் பார்லலமா இப்போ தான் சரியான முடிவெடுத்திருக்காங்க. நானே இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன். மனோஜ் ரோகிணி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு பிர பிரச்சனை செய்கிறதே இந்த அம்மாவாக இருந்தால் வேற என்ன முடிவெடுக்க முடியும்? பார்லலமா, இதில் நீங்கள் செஞ்சது தப்பே இல்லை. அம்மாவை நீங்கள் வசமாக மாட்டி விட்டாதான் மற்ற மருமகளையும் இவங்க மதிப்பாங்க. அதனால் நீங்கள் பேசாமல் கம்ப்ளைண்ட் தந்துருங்க. அப்போவாது என் அம்மா திருந்துறாங்களான்னு பார்ப்போன்னு முத்து சொல்ல உடனே ஸ்ருதியும் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் ரோகிணி, அத்தை செய்கிறது எதுவுமே சரியில்லை. உங்களை மட்டுமா அவமானப்படுத்துகிறாங்க? மீனாவும் முத்துவும் இந்த வீட்டுக்கு நல்லதே செஞ்சாலும் அவங்கள அவமானப்படுத்தணும். அவங்க செஞ்சதை சொல்லி காமிச்சு மீனா பெரிய வசதியான குடும்பத்துலேருந்து வரலன்னு வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்க. வெளியில் பூ கொடுக்க போகக்கூடாது, டெக்கரேஷன் செய்யக்கூடாதுன்னு என்னென்னலாம் செஞ்சாங்க. அப்போ மீனா ரொம்ப பொறுமையாக இருந்த மாதிரி நீங்கள் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்கல்ல, இவங்க செய்கிறது தப்புன்னு உங்களுக்கு தெரியுத, கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்போ தான் மீனாவுக்கும் சரியான ஒரு முடிவு கிடைக்கும், அவங்களும் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல ஒரு பக்கம் மீனா, ஸ்ருதி, ரோகிணின்னு இவங்க எல்லாரும் நான் ச நல்ல மாமியாரே இல்லைன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா என் நிலைமை என்னாகும்? ரோகிணி மனோஜை பிரிக்கணும்னு நினச்சேன். ஆனால் ரோகிணி என்னையே எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாமல் இப்படிலாம் செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை நடந்தது என்னன்னு தெளிவாக புரியணும்னு பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறாரு. உடனே பார்வதியும், அண்ணே சொல்லுங்க, இங்கே விஜயா வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்ல, விஜயாவுக்காக நான் ஃபோன் பண்ணலை, விஜயாவும் நீயும் சாமியாரை பார்க்க போனீங்களான்னு கேட்க உடனே பார்வதி, அப்போ விஜயா வீட்டில் வசமாக மாட்டிக்கிட்டா போல, நாம் உண்மையை சொல்லிடணும், அப்போ தான் ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு என்னெல்லாம் நடந்ததுன்றத பார்வதி ரொம்ப தெளிவாக அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க.
ஆமாம், விஜயா கிட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. மூணு மருமகளையும் நல்லா பார்த்துக்கோன்னு சொன்னா பணம் இருக்கிற மருமகளை மட்டும்தான் நல்லா பார்த்துப்பேன். மீனா ரோகிணி என்னைக்கும் என் மருமகளாவே ஆக முடியாதுன்னு அந்த பேச்சு பேசுகிறானே, இதில் நான் என்ன சொல்ல முடியும்? நான் கூட முதல்ல வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனால் என்னையும் விஜயா கூப்பிட்டுட்டு போயிட்டா. நான் விஜயாவோட ஃப்ரெண்டு தானே, விஜயா பேச்சை மீறி என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்ல அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை வெளுத்து வாங்குறாரு. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு அடுத்தவங்க தப்பு பண்ண மாதிரி பேசுகிறல்ல, இங்கே உன் பையனோட வாழ்க்கையில் பிரச்சனைன்னு ஆரம்பித்ததே நீ தான். ஏன் ரோகிணியை பற்றி முதல்லயே விசாரிச்சிருந்தா மனோஜுக்கு இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்காது. நீயும் ரோகிணியை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் போக வைக்கணுன்ற அவசியமும் இல்லையே. செய்கிற தப்பு எல்லாமே நீ தான். மருமக மூணு பேரும் நல்லா பொறுப்பாக தான் இருக்கிறாங்க. ஆனால் நீ தான் என்னைக்கு பொறுப்பாக மாறுவியோ தெரிய மாட்டேங்குது. இங்கே பார்வதியே உன்னை பற்றி இப்படி சொன்னதுக்கு அப்புறமாவும் இனி நான் உன்னை நம்ப தயாராகவே இல்லை. ரோகிணி மனோஜோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும் பிரிக்கணும்னு நினச்ச அப்புறம் என் மனைவி தான் இந்த வீட்டில் நல்ல மாமியாராக இல்லாமல் நீ செய்கிற ஒவ்வொன்றையும் நானே போலீஸ்கிட்ட சொல்லுவேன், அவமானப்படுத்தி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேன், பரவாயில்லையான்னு கேட்டு ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அண்ணாமலை. இப்படி வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் ரோகிணி பேசின பேச்சால் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ண மனோஜ் மட்டும் பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கும்போது இங்கே உடனே விஜயாவும் மனோஜ் அம்மா அம்மாவை இவங்க எல்லாரும் எப்படி பேசுகிறாங்க பாரு மனோஜ், நீயாவது பதில் பேசு, நான் செஞ்சதில் தப்பே இல்லைன்னு நீ சொல்லு மனோஜ், எனக்கு நீ மட்டும்தானே இருக்க, உன்னோட வாழ்க்கைக்காக தானே ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், போய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி நீ இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் பாத்தியா எல்லாரும் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களாம், நான் அவமானப்பட்டு நிற்கணுமா, நான் தப்பாக செஞ்சுருக்கேன் அப்படின்னு இங்கே கேட்குறாங்க. உடனே மனோஜும் ஆமாம்மா நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்பு, ரோகிணி என் கடைக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல நீங்கள் யாருமா, கடையை நான் ஆரம்பிச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் ரோகிணி தான், அப்பாவோட பணமாகவே இருந்தாலும் அந்த பணத்தை நீங்கள் கொடுக்கலையே, ரோகிணி தானமா அந்த பணத்தை எடுத்து எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்தா, அப்படி இருக்கும்போது என் கடைக்கு என்னோட பிஸ்னஸை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு ரோகிணி வரக்கூடாதுன்னு சொன்னது மட்டும் இல்லை, ஏமா இப்படிலாம் செய்கிறீங்க, என்னையும் ரோகிணியையும் பிரிக்க நீங்கள் திட்டம் போட்டதெல்லாம் முன்னாடியே ரோகிணி சொல்லியிருந்தா உங்களை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், போனால் போதுன்னு நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தேன், ஏன்னா மற்றவங்க எல்லாரும் கேள்வி கேட்டதுக்கே உங்களால் பதில் சொல்ல முடியல, இதில் நான் வேற எதிர்த்து பேசினா நீங்கள் வேற ரொம்ப மனசு வேதனைப்படுவீங்கன்னு அமைதியாக இருந்தேன், அதுக்குன்னு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம் நான் பொறுமையாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்கம்மா. என்ன ரோகிணி உண்மை தெரிஞ்ச உடனே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அம்மா நீங்கள் இப்படியே செஞ்சிட்டு இருந்தா ரோகிணியை கூட்டிகிட்டு நான் தனியாக கிளம்பி போக வேண்டியதாக போயிடும், எனக்கு இந்த வீடே வேண்டான்னு தண்ணி கொடுத்தனம் போயிடுவாமா, பரவாயில்லையான்னு கேட்குறாரு. அப்போ இந்த வீட்டில் யாரும் என்னை புரிஞ்சுக்கலையா அப்படின்னு விஜயா அழுகுறாங்க. உடனே ரோகிணி சிரிச்சுக்கிட்டே, இதுக்கு மேலேயாவது நல்ல மாமியாராக இருங்க, இல்லை வீட்டில் இருக்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நானே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்க வந்து விசாரிச்சா இவங்க எல்லாரும் நீங்கள் செஞ்ச தப்பை போலீஸ்கிட்ட சொல்லி வசமாக மாட்டி விட்டுருவாங்க, ஏன்னா மீனாவையும் நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கல, என்னையும் நல்ல மருமகளாக பார்க்கல. உங்களுக்கு பணம் தான் முக்கியம். பணம் கொடுக்குற மருமக ரொம்ப நல்ல மருமகனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. அதனால் என்கிட்ட இந்த பேச்செல்லாம் பேசி உங்கள் மாமியாருன்ற இந்த வேலையெல்லாம் என்கிட்ட காமிக்காதீங்க, புரியுதா? உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்த்துக்கிறேன். நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ்வேன். அதை நீங்கள் பார்த்து கோவப்பட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பணும்னு நினச்சா என் மாமியாருன்னு பார்க்க மாட்டேன், மனோஜோட அம்மானும் பார்க்க மாட்டேன், சும்மாவே விட மாட்டேன். என்ன அவமானப்படுத்தணும்னு எல்லார் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் அனுப்புனீங்க. அதே மாதிரி செய்ய ரொம்ப நேரம் ஆகாது த. ஆனால் எல்லாரும் நீங்கள் செஞ்ச தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ உங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, தலை குனிய வச்சுட்டாங்க. அதனால நான் பொறுமையாக இருக்கேன். இன்னொரு முறை நீ ஏன் மனோஜோட கடைக்கு போன, உனக்கும் மனோஜுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ மனோஜ்கிட்ட பேசக்கூடாது, மனோஜோட மனைவியே இல்லைன்னு இப்படியெல்லாம் என்கிட்ட தேவையில்லாமல் பேசுனீங்க. அப்புறம் நான் சொன்னதை செஞ்சிருவேன். மனோஜோட கடைக்கு போக தான் போகிறேன். நான் எப்பயும் போல் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ தான் போகிறேன். உங்களால் என்னையும் மனோஜையும் என்னைக்கும் பிரிக்க முடியாது. அப்படி நீங்கள் ஏதாவது செஞ்சால் அந்த பிரச்சனை உங்களுக்கு தான் பிரச்சனையாக மாறும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு தலை குனிஞ்சி விஜயா, இதுக்கு மேலே நாம் எதுவும் பேசினா சரிப்பட்டு வராது. என் பையன் மனோஜே என்னை திட்டி அவமானப்படுத்துகிறான், அதுவும் இந்த ரோகிணிக்காக. ரோகிணி இந்த வீட்டில் இருந்தால் என் பையன் என்னை புரிஞ்சிக்க மாட்டான்னு நான் நினச்சது ரொம்ப சரிதான். வீட்டில் இருக்க முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி, ஏன் ரோகிணி மனோஜ் கூட என்னை புரிஞ்சிக்கல. என் வீட்டுக்காரரும் நான் செஞ்சது தப்புன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரோகிணி என்ன வசமாக மாட்டி விட்டு இப்படி அவமானப்படுத்துவா, என்னை இப்படியெல்லாம் வந்து தலகுனிய வைப்பா, அதுவும் என்னை போலீஸில் மாட்டி விடுவேன்லாம் சொல்லுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு தலை குனிஞ்சி இவங்கெல்லாம் இப்படி பேசுனதுனால விஜயா ரொம்ப அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாம் இந்த வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சாலும் விஜயா அத்தையை மாட்டி விட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லபடியாக வாழணும். மனோஜ் சீக்கிரமாக சாப்பிட்டு வாங்க, உங்கள் கடைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கிளம்புவோம் அப்படின்னு மனோஜை கூட்டிகிட்டு சிரித்து பேசிக்கிட்டே ரோகிணி அங்கேருந்து கிளம்ப விஜயா யோசிக்கிறாங்க, இன்னைக்கு இல்லை என்னைக்கா இருந்தாலும் என் பையன் மனோஜ் என் பேச்சை மட்டும்தான் கேட்பான். இன்னைக்கு நான் அவமானப்பட்டு நின்னாலும் உன்னையும் மனோஜையும் கண்டிப்பாக பிரிப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீ மனோஜ் கூட எப்படி சந்தோஷமாக வாழ்கிற, இந்த வீட்டில் மருமகளாக இருக்கிறேன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். என்ன அவமானப்படுத்தி தலகுனிய வச்ச இந்த ரோகிணியை நான் இனி சும்மா விடவே மாட்டேன்னு ரோகிணி இப்படி வசமாக மாட்டி விட்டதாலையும் இங்கே முத்து மீனான்னு எல்லார் முன்னாடியும் விஜயா தலை குனிஞ்சு நின்னதாலையும் எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரோகிணி தானே அப்படின்னு அவங்க மேலே விஜயா ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. இங்கே ஸ்ருதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மீனா, என்னதான் விஜயாத்தை இத்தனை நாள் ரோகிணியை திட்டிக்கிட்டே இருந்தாலும் ரோகிணி தெளிவாக ஒரு முடிவெடுத்து எதிர்த்து பேசுனதுனால விஜயாத்தை தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் தைரியமாக இருக்கணும். விஜயாத்தை திட்டுறதுக்கெல்லாம் அமைதியாக இருக்கக்கூடாது. அவங்கள எதிர்த்து பேசி உங்களுக்கு நீங்கள் உ உங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை அவங்க தரணும்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு சரியாக இருக்கும். அவங்க நம்ம மாமியார் தான், அதுக்குன்னு அவங்க பேசுகிற எல்லாத்தையும் நம்ம கேட்க வேண்டாம்ல.
ரோகிணி செஞ்சது ரொம்ப சரி. இனி இந்த வீட்டில் இருக்க மூணு மருமகளையும் விஜயாத்தை அவமானப்படுத்தினா போலீஸில் அவங்கள வசமாக மாட்டி விட்டுற வேண்டிதான் அப்படின்னு ஸ்ருதியும் மீனாவும் இப்படி பேசிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. மூணு மருமகளும் என் பேச்சை கேட்பாங்கன்னு நினச்சா இப்படி ஒவ்வொருத்தரும் என்னை வசமாக மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்களே, இந்த வீட்டில் எனக்குன்னு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையா அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்காங்க விஜயா.